வானிலே ஒரே வெண்ணிலா, காதல் கோபங்கள் கவிதை தாரகை ஊர்வலம். என் வானிலே ஒரே வெண்ணிலா. நீரோடை போலவே என் பெண்மை நீராட வந்ததே என் மென்மை. இந்த ஊர்வலம் இரண்டின் சுவரின்றி என் வானிலே ஒரே வெண்ணிலா. ஹாய், ஹலோ மக்களே! அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா வாயில பாட்டு வந்துருச்சு. அதோட சும்மா பாடிக்கிட்டு, அதோட என்னன்னா, அந்த தண்ணிக்கிட்ட உட்காந்துருக்கத பார்த்தோன்னா, அதோட ஒரு அருவி மாரி அருவி கொட்டுற மாரி பாட்டா கொட்டிருச்சு. அப்ப அது கேட்கணும். சும்மா இருந்தாலே அதை ஒழு செஞ்சுட்டு வருவோம். அப்பவும் வாயில பாட்டு வருது. அதான் சைத்தானோட விளையாட்டு தான். வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. ம். இது இருக்கு. இப்போ வந்துட்டு இப்போ ஈவினிங் இங்க வந்து டைம் வந்து என்ன தெரியுமா ஆகுது? நம்ம இந்த ஊர்ல இப்போ வந்து 4:39 ஆகுது. ஈவினிங் 4:39 PM அப்படி இருக்கு. அப்ப வந்துட்டு நம்ம ஊர்ல வந்துட்டு எத்தன மணி இருக்கும்? 5:30 6 மணியா? 6:30 மணி இருக்குமா? 4:30 மணி அப்படின்னா வந்து 5:30, 6, 6:30 இருக்கும்னு நெனைக்கிறேன். இங்க வந்துட்டு இந்த டைம் தான் ஆயிட்டிருக்கு. இங்க அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அத அப்படியே நடந்து வர தூரத்தில தான் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்பாட் இருக்கும்போது, வீட்ல யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொடி நடையா நடந்தே வந்துட்டேன் இங்க. இங்க வரும்போது நல்லா இருந்தது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே, அப்படியே இங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க அதாவது ஃபிட்னஸாக இருக்கணும்னு நினைக்கிறோம். வாக்கிங் போயிருவேன். அந்த வாக்கிங் காலையில வந்து சன்ரைஸ் ஆனதுல அந்த டைம் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வீடியோவும் லைவ் வீடியோல இருக்கு. விருப்பப்பட்டவங்க கண்டிப்பா அதை பார்த்துக்கோங்க. இங்க வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கு. காலையில எந்த டைம் பார்த்தாலும் நல்லாயிருக்கு. நம்ம வீட்ல இப்ப இங்க இந்த இதில தான் உட்காந்துருக்கேன் நான் பாட்டுக்கும் இங்க. இங்க என்னன்னா வந்துட்டு இப்ப சுடல. இப்ப நம்ம அதாவது சுடலைன்னா வந்து சூடா இல்ல அப்படின்னு சொல்றேன். இப்ப நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி சேர்ல உட்காந்தோம்னா சூடா இருக்கும்ல. இங்க அந்த மாதிரி சூடெல்லாம் இல்ல. அதனால ஓகேவா இருந்தது.
வந்து உட்காந்துட்டேன். அதாவது இந்த கல் ஒரு மாதிரியான கல்லா இருந்தது. ஹீட் இல்லாம இருந்தது. அதோட இங்க நெறைய பேர் வந்துட்டு வாக்கிங் போறாங்க, வராங்க, ஓடுறாங்க. அவங்க ஹெல்த் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நெறைய காஃபி ஷாப் இருக்கு. நம்ம ஊர் மரம் மாதிரியே வந்துட்டு முருங்கை மரம் இருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு இது இருக்கும்ல, அது பேர் என்ன? நம்மளுக்கு இப்போ உடம்புல வந்துட்டு எங்கேயாவது பெயினா இருந்தது அப்படின்னா வந்து, ஒரு இலைய வந்துட்டு எருக்க செடி இலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எருக்க செடி கூட இங்க இருக்கு. துபாயில இருக்கு எருக்க செடி இலைய நான் பார்த்தேன். அதாவது நம்ம பார்த்த செடிகள்லாம் நம்மளுக்கு தெரியும்ல. மத்ததெல்லாம் விதவிதமான பூக்கள் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனா எருக்க செடி இல இருக்குல்ல, அது இருக்கு. அது வந்து நம்மளுக்கு வந்து இப்படி தொடர்ந்து காலு கொடைச்சல், வலி அந்த மாரி எங்கெல்லாம் கொடைச்சலா, வலியா இருக்கோ, அந்த இலை எருக்க செடி இலைய வந்துட்டு அந்த பால் பற்றாம பிச்சு நல்லா அலசிடணும். அலசிட்டு அத வெந்நீர்ல போட்டு நல்லா அது கொதிச்சதோட அதில வந்து ஒத்தடம் குடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு அந்த வலி வந்து நல்லா நிவாரணம் கிடைக்கும். அந்த செடி இங்க பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனா அது விஷ செடி தான். ஆனா அதில நெறைய மருத்துவ குணமும் இருக்கா, அத இங்க பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது. அதோட அந்த செடி இருந்தது. வேப்ப மரம் இருந்தது. வேப்ப மரத்தில அதே மாரி வேப்பம்பழம் அதெல்லாம் வந்து கொட்டிட்டே இருந்துச்சு. இங்க வந்துட்டு இப்ப ஈவினிங் டைம்லலாம் என்னன்னா, இப்ப நம்ம காலையிலேருந்து வீட்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போறவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. வீட்ல இருக்கவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். அதனால அத பார்க்கும்போது ஒரு மாரி இருக்கும். வீட்ல லைட்டு போட்டுட்டே இருக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன், லைட் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீன நவுத்தி விட்டுட்டு, கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்பேன், தூங்குவேன், சாப்பிடுவேன், அந்த மாரி இருந்தேன். அதோட இப்ப இங்க வந்துட்டு இப்ப எங்க வீட்டுக்காரங்க வேலைக்கு போயிட்டு வர்ற டைமு. ஸோ அந்த டைம் என்ன அப்படியே பிக் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்காக நான் இப்படி வந்துட்டு இங்க உட்கார ஆரம்பிச்சுட்டேன். இங்கன்னா ஏன்னா யாருமே இல்லாம எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறது, எவ்வளோ நேரம் ஃபோன் பார்க்குறது? அதுக்காக வந்துட்டு இங்க வந்தாவது 4 மக்க மனுஷல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க வந்துட்டு இங்க வந்து இப்படியே எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இப்படி உட்காந்துருக்கேன். ஏன்னா நான் தான் காலையிலேயே வாக்கிங் போயிடுறேன்ல. ஒரு நாளைக்கு ஒரு தடவ வாக்கிங் போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாம இருந்துட்டேன். ஈவினிங் போறதில்ல. அது ஒரு தடவ தான் போக முடியுது. அதுக்கப்புறம் உடம்புக்கு ஒரு மாரி டயர்டா இருக்கா, இதுக்கே இன்னும் தூங்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு சரியா தூங்க கூட வரல. எனக்கு தூக்கம் கூட வரவே இல்ல. அதாவது என்ன சொல்றது? அப்படியே பேசிட்டே இருந்துட்டேன். அப்படியே வாய்ஸ் பண்ணிட்டு பேசிட்டே இருந்துட்டேன். அதோட இருந்துச்சு. இங்க வந்துட்டு இப்ப தான் ஸ்கூல் விடுற டைம். காலையில 6 மணிக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சுடுறாங்க போல இருக்கு. வேன் வந்துருது. ஈவினிங் வந்து 4:30 4 ஓ கிளாக் முடிஞ்சிருது. இப்போ 4:30க்கு திரும்ப அந்த வேன் வந்து போக ஆரம்பிச்சிடுது. அந்த மாதிரி இப்ப எல்லாரும் வாக்கிங் போறதுக்கு இங்க வந்துட்டு இப்ப வெயில் குறையிறதும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு 5 மணி 5:30 மணிக்கு தான் வந்து வெயில் வந்து குறையுது. விடிய விடிய தண்ணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு வருது. நல்லா ஏசி ரூம்ல இருந்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஹீட்ரு வந்து போட வேண்டியதே கிடையாது. தண்ணி வந்துட்டு அவ்வளோ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால வந்து அது நல்லதான்னு கேட்டா 100% நல்லது கிடையாது. நம்ம ஸ்கின் அலர்ஜி வரும். அந்த மாதிரி அது பேர் என்ன தேமல் அந்த மாதிரிலாம் வருமா? ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வந்துட்டு க்ரீமு, லோஷன் அந்த மாதிரி ஏதாவது தேய்ச்சிக்கணும். அதான் வழி, வேற ஒரு வழியும் கிடையாது. அப்படிதான் பாதுகாத்துக்கணும். அதோட இப்படியே வந்து உட்காந்தாச்சு. இங்கெல்லாம் பாருங்களேன் சூப்பரா இருக்கு இந்த இடம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. அதனால வந்து நடந்து வந்தாலும் பரவால்ல அப்படின்னு வந்துட்டு உட்காந்துக்கிறேன். ஏன்னா நடக்கிற தூரத்தில தானே இருக்கு. ஸோ அந்த பில்டிங் துபாய்னாலே பில்டிங் தான். எல்லாமே இருக்கிற இடம் ஃபுல்லாவே பில்டிங் தான். பில்டிங்கு, ட்வின் டவரு அப்படி தானே இருக்கு. ஸோ நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கே.
நேற்று இங்கே ஒருத்தவங்க போட்டிங் போனாங்க. அதில் வந்துட்டு ஒருத்தர் அப்படியே வழுக்கிக்கிட்டு அப்படியே விழுற மாதிரி வந்தார். இன்றைக்கி என்ன நாள் வரும்னு தெரில. பாருங்க, அழகாக இருக்குது. இந்த மாதிரி பளிங்கு கல்லை வச்சுட்டு அதுக்கிட்ட தான் தண்ணியில் நிறைய மீன் இருக்குது. இங்கே அந்த தண்ணிக்குள்ளே நிறைய மீன் இருக்குது. மீன்லாம் பிடிக்கிறாங்க. அதனால் இந்த கார்னிச் ஃபுல்லாகவுமே வந்துட்டு நல்லா பூனைங்க, நிறைய நிறைய பூனைங்க இருக்கும். பர்ஷியன் கேட்டாக இருக்கட்டும், நம்ம ஊர் நாட்டு பூனைங்களாக இருக்கட்டும், நிறையவே இருக்கும். அதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் அப்படியே வீட்டில் இருக்கிறதுக்கு இதை வேடிக்கை பார்த்தா நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படியே நடந்து வந்தாச்சு. நல்லா இருக்குல்ல. இது வந்துட்டு என்னென்னா, எனக்கு நான் வந்து இப்போ தான் நேரில் பார்க்குறேன். அதை பாருங்க, கொக்கு பறக்குதே, கொக்கு பறக்குதே, ஒரு மீனை பிடிச்சிக்கிட்டு பறக்குதே. அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்கும்ல இந்த டைமில் வந்துட்டு ஃப்ரீயாக அப்படி பார்க்குறதுலாம் நல்லாயிருக்கும், இந்த காட்சிகளை பார்க்குறதுக்கு. ஸோ அதுதான் அப்படியே லைவாக வந்து லைவாக போடுறது. இங்கே நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு அப்படி இப்படின்னு. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, போனால் போயிட்டே இருக்கணும் போல் நம்மளுக்கு தோணும். டெய்லி வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி தோணும். பேசாமல் இருந்துட்டோம்னா பேசாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், நம்ம பழகுறதுல தான் இருக்குது எல்லா விஷயமுமே, நம்ம பழக்கத்தில் தான் இருக்குது. இங்கே என்ன இது இங்கேயும் அங்கேயும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. ஏதோ கிடச்சிருச்சு போல இருக்குது, அதுக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. இனிமேல் தான் இங்கே வந்து நிறைய கூட்டம் வரும். அதாவது வாக்கிங்லாம் போக வருவாங்க கொள்வாங்க. அதே மாதிரி பீச் வந்து சூப்பராக இருக்குது. இந்த தண்ணி வந்து பீச்சில் உள்ள தண்ணி தான் வந்து இந்த பக்கமாக போயிட்டுருக்கு. இதுவே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். ஆனால் பீச்சு செம்மையாக இருக்குது. நான் அங்கே போயிட்டு ஒரு தடவை லைவ் முடிஞ்சால் லைவ் வரேன், இல்லாட்டி வந்துட்டு நான் வீடியோ கூட உங்களுக்கு போடுறேன். அவ்வளோ அழகாக இருக்குது பீச்சு, செம்மையாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம இந்த திருவள்ளுவர் சிலையெல்லாம் இருக்கும்ல, அது என்ன கன்னியாகுமரியா? அங்கே வந்துட்டு பீச் நடு பீச் நடுவில் நடுக்கடல் வரைக்கும் நடக்கிற மாதிரி கொஞ்சம் பாலம் போட்டு மணல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, நடக்கலாம்ல. அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தண்ணி விடுது, நடுவில் அப்படியே நடக்கிற மாதிரி இடம்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது அதை பார்க்கறதுக்கே. நான் கண்டிப்பாக இன்ஷால்லா அதை வீடியோ எடுத்து நான் போடுறேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்குலாம் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். பார்க்க வேண்டிய இடம் தான். என்ன என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் உள்ளது தானே இதெல்லாம். அதனால வந்து எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாரும் அனுபவிக்கணுன்றது தானே இயற்கையே. அதனால் நம்மளால முடிஞ்சவங்க வந்தவங்க பார்த்து எடுத்து போடுறோம். அதை வரப்போகிறவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வரப்போகிறாங்க. என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி நிறைய டூரிஸ்ட் பேக்கேஜ்லாம் இருக்குது. 3 நாளுக்கு கூப்பிட்டு வராங்க, 20,000 30,000 அந்த மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துட்டு ஒரு விசிட் மாதிரி வரலாம். நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம். மைண்டு நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு கூட நம்ம இங்கே வரலாம். ஸோ அதுதான் விஷயம். பரவாயில்ல, மக்கள் வந்துட்டு என்ன வெயில் அடித்தாலும் நல்லா நடக்கிறாங்க. தொப்ப தொப்பையா நனைஞ்சு அழகாக நடக்கிறாங்க. உடம்பு வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அதாவது முஸ்லீம்ஸு யாராக இருந்தாலும் அப்படி தான் இருக்காங்க. இங்கே அதிகமாக முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லேடிஸாக இருந்தாலும் எந்த வயசாக இருந்தாலும் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதாக இருக்காங்க. அதுவே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு 5:30 மணி போல் ஃபுல்லாக வெயில் போயிடுது. ஆனால் வந்து ஹீட்டு மட்டும் அந்த ஹியூமிடிட்டி வந்து குறையவே குறையாது. அது மட்டும் அதிகரிச்சுட்டே தான் இருக்கும் அப்படியே.
ஸோ இதுதான் இந்த இடம். காலையில் உள்ள வீடியோஸும் போட்டிருக்கேன். இது ஈவினிங் டைமில் உள்ள வீடியோவும் இதான் இது. நீங்கள் கண்டிப்பாக வரும்போது பாருங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா பேசலாம்.